தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக நல்ல பொருட்களை வாங்கிக் கொள்வார்கள். எலக்ட்ரானிக்கை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காண்ட டெரிஃப் வந்து பெரிய தாக்கத்தை கொண்டு வராது என்று சொன்னால் சைனால இருந்து தான் நேர கனடாவுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் வருகின்றது. இப்போ ஹார்ட் டிரைவிலேயே வந்து இப்போ முந்தி வந்து ரெகுலர் ஹார்ட் டிரைவாக இருந்தது.
ம்.
அடுத்ததாக வந்து இப்போ எஸ்எஸ்டி சாலிட் ஸ்டேட் டிரைவ், பிறகு வந்து அதிலேயும் சாலிட் ஸ்டேட் டிரைவிலையும் பல தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டது. அப்போ அந்த வகையிலையும் என்ன கெப்பாசிட்டி 256ஆ 512ஆ அல்லது 1 TBயா, அதில் உங்களோட ஹார்ட் டிரைவின் ஸ்பீட்டை பொறுத்து விலை குறை.
ம். வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறது என்று மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள்ளே வரலாம் என்று இருக்கிறேன். இன்றைக்கு புது வருடம் பிறந்திருக்கிறது, 2026ஆம் ஆண்டினுடைய முதலாவது நாள். எனவே இன்றைய நாளில் இன்று திரு காந்த் அவர்களோடு இணைந்திருக்கிறோம். காந்தை உங்களுக்கு தெரிந்திருக்கும், கனடா மொன்றியலில் இருக்கிற பலருக்கு தெரிந்திருக்கும், வானொலியிலே குரலை கேட்டிருப்பீர்கள். சிறந்த ஒரு தொழில்நுட்ப அறிவு கொண்ட எங்கள் மொன்றியலிலே வாழ்ந்து வருகின்ற ஒருவர். அவரிடம் பல்வேறுபட்ட கேள்விகளை கேட்டு அறிந்து கொள்ளப் போகிறோம். வணக்கம் காந்த்,
வணக்கம், எப்படி
எப்படி நலமாக இருக்கிறீர்களா?
நலமாக இருக்கின்றோம், நீங்கள் எப்படி?
நாங்களும் நல்ல சுகமாக இருக்கிறோம் காந்த். சரி, காந்திடம் பல கேள்விகள் இருக்கின்றன. பிறந்திருக்கிற இந்த புது வருடம் எப்படி இருக்கிறது?
புது வருடம் நன்றாக என்று இருக்கின்றது. ஆனால் கொஞ்சம் கடும் குளிர்.
ம்
நேற்று பனிப்பொழிவு இருந்தது.
ம்
அதை தவிர மற்றபடி பெரிதாக ஒரு என்ன சொல்வது, எல்லாமே நன்றாகத்தான் சென்று கொண்டிருக்கின்றது.
சரி, அடுத்த கேள்விக்கு வருவோம். ஒவ்வொருத்தரும் புது வருடம் பிறக்கிற நேரத்தில் ஒவ்வொரு குறிக்கோள் வச்சிருப்பேன். இந்த வருஷம், போன வருஷம் நான் அது செய்த, நான் இந்த வருஷம் அதை நான் துப்புரவாக விட்டுருவணும். அதே மாதிரி இந்த வருஷம் புது புது ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு கொள்கை வச்சிருப்பேன். இதை எய்ம் பண்ணி நான் போகணும், இதை நான் செய்ய வேணும், இதை செய்திருவணும் என்று சொல்லி வச்சுருப்பேன். அப்படி நீங்கள் ஏதாவது நினைச்சிருக்கிறீங்களா?
முன்பெல்லாம் நினைப்பது என்ன சொல்வது, ஜிம்முக்கு சேர்வது அல்லது சில விடயங்களை மாற்றிக்கொள்வது என்றெல்லாம் நினைப்பது.
ம்
ஆனால் பின்பு குறிப்பாக நாங்கள் என்ன பிளானை போட்டு நியூ இயர்லேருந்து செய்ய போகிறோம் என்று சொன்னாலும் ஒரு ஆரம்பித்து ஒரு 2-3 கிழமைக்கு அது தொடர்ச்சியாக செல்லும். அதற்கு பின்பு கூடுதலான மக்கள், நான் மட்டுமல்ல கூடுதலான மக்கள் வந்து பின்பு அதை மறந்து விடுவார்கள். அதான் அந்த நியூ இயர் டைமாக பார்த்து இப்போ ஜிம்மையோ அல்லது பல விடயங்களிலே விளம்பரப்படுத்துவார்கள், மக்கள் கூட்டம் நிறைவாக இருக்கும். ஆனால் அனுபவத்திலே பார்த்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் ஒன்றை செய்யக்கூடாது, இதை விட்டு நான் திருந்த வேண்டும் அல்லது இதை இனிமேல் நிறுத்த வேண்டும் என்று நீங்கள் எப்பொழுது நினைத்தால் கூட நீங்கள் அன்றே ஆரம்பித்து விடலாம். நீங்கள் புது வருடம் வருவதற்காக காத்திருக்க தேவையில்லை.
அடுத்த கேள்வி என்னென்னு சொன்னால், எலக்ட்ரானிக் சாமான்களில் சரியான ஒரு ஆர்வம் இருக்கிற ஆட்கள், இது என்ன புதுசாக வருதோ, லேட்டஸ்ட்டாக வருதோ அதை வாங்கி எங்களோட கையில் வச்சுருக்கணும்.
ஆமாம், ஆமாம்.
அது ஃபோனாக இருக்கட்டும் அல்லது என்ன சாமான் இருக்கட்டும், அதை வாங்கிறோணுன்றதில் நாங்கள் பணத்தை பற்றி யோசிக்கிறதில் அதை வாங்கிறோம் என்றுதான் எங்களோட குறிக்கோளாக இருக்கும். அப்படி கூடுதலாக உங்களுக்கு இப்போ அண்மை காலங்களில் வந்த தொலைபேசி அழைப்பு என்ன சாமான் வாங்குறதுக்காக இருந்தது?
பலவிதமாக ஒவ்வொரு முறையும் இப்போ ஆண்களை பொறுத்தவரை தொழில்நுட்பத்திலே எப்பவும் ஆர்வமாக இருப்பார்கள். புதிய தொழில்நுட்பம் வருகின்ற பொழுது அதை வாங்க வேண்டும் என்று, குறிப்பாக பெண்கள் வந்து சேலைகள் வாங்க வேண்டும் அல்லது ஆடைகள், நகைகள் வாங்க வேண்டும் ஆசைப்படுவார்கள்.
ம் ம் ம்
ஆண்கள் என்று சொன்னாலே தொழில்நுட்பத்தான் கூடுதலாக வாகனங்கள் அல்லது தொழில்நுட்பத்திலே ஆர்வம் காட்டுவார்கள்.
ம்
அந்த வகையில் வந்து தொழில்நுட்பம் ஒவ்வொரு வருடமும் புதிது புதிதாக வந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் புதிது புதிதாக வந்து கொண்டிருந்தாலும் ஒவ்வொரு முறையும் வந்து இப்போ நான் இந்த வருடம் வந்து முன்பும் ஆப்பிள் வாட்ச் வைத்திருந்த நான் இந்த வருடமும் புதிதாக ஒன்றை அப்கிரேட் பண்ணுவோம் என்று யோசிச்சிருக்கிறேன்.
ம்
அதில் என்ன சொல்வது, ஸ்மார்ட் வாட்சில் வந்து கூகுள் இப்போ வந்து ஃபிட்பிட் என்ற நிறுவனம் இருந்தது. அதை வந்து கூகுள் அந்த நிறுவனத்தை வாங்கி அதன் ஊடாக ஸ்மார்ட் வாட்சுகள் வருகின்றது. இதே ஆப்பிள் நிறுவனத்தின் வருகின்றது. அந்த வகையிலே ஒரு ஸ்மார்ட் வாட்ச் வாங்குவோம். அதில் வந்து இப்போ பல விடயங்கள் வந்திருக்கின்றது. அதாவது நீங்கள் உங்களோட நித்திரை எப்படி உங்களோட நித்திரை போகின்றது, எவ்வளோத்துக்கு நித்திரை கொள்கிறீர்கள், அல்லது உங்களோட வந்து பிளட் ப்ரெஷர், அதாவது வழமையாக நீங்கள் ஒரு பிளட் ப்ரெஷரை வந்து மொனிட்டர் பண்ணணும் என்று சொன்னால் நீங்கள் வந்து அந்த மிஷினை வாங்கி செக் பண்ண வேண்டும். இது இப்பொழுது வந்திருக்கிற தொழில்நுட்பத்தில் வந்து அது கனடாவிலே என்ன நினைக்கிறேன் இந்த வருடம்தான் வந்து அது அப்ரூவ் ஆகியிருக்கின்றது. முதல்ல அமெரிக்காவுக்கு வந்து விட்டது. அதை கூட நீங்கள் மொனிட்டர் பண்ணலாம்.
ம்
அப்படி நீங்கள் இப்போ உடற்பயிற்சி செய்கிறீங்கள், நடைப்பயிற்சி செய்கிறீங்கள், அல்லது சைக்கிள் ஓடுறீங்கள், எல்லாத்தையும் நீங்கள் வந்து கணக்கிடக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ அதிலே ஆப்பிள் வாட்சை வாங்கலாம் என்று யோசித்திருக்கின்றேன்.
ம்
அதாவது இப்போ நீங்கள் ஐஃபோன் அது சார்ந்த, அதாவது சுற்றாடலில் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு ஆப்பிள் லேப்டாப் அல்லது ஐஃபோன் அப்படி இருந்தால் ஆப்பிள் வாட்சை நோக்கி போகலாம். இல்லை என்று சொன்னால் ஆண்ட்ராய்ட் பேஸ்டாக இருந்தீங்க என்று சொன்னால் நீங்கள் சாம்சங் என்ற ஸ்மார்ட் வாட்ச் கூட நீங்கள் வாங்கி கொள்ளலாம்.
ம் ம் இப்போ கூடுதலான ஆட்கள் வந்து வீட்டில் இந்த டெலிவிஷன் வச்சிருக்கீங்க.
ஆமாம்.
அப்போ என்ன வகையான டெலிவிஷன் ஆட்களுக்கு இப்போ நல்லமாக இருக்கும்னு யோசிக்கிறீங்க?
முன்பெல்லாம் இப்போ வருட இறுதியிலே வந்து பாக்ஸிங் வீக் என்று சொன்னாலே என்ன குறைவாக வருகின்றது என்றெல்லாம் பார்த்து அடிபட்டு வாங்குவார்கள்.
ம்.
இப்பொழுது பெரிதாக முன்பு மாதிரி மக்கள் மலிவாக வந்தாலும் முன்பு மாதிரி மக்கள் அதிக ஆர்வத்திலே இருப்பதில்லை. அவர் எப்படி?
முந்தி நாங்கள் இப்ப கூட பார்த்துருப்போம், இந்த லைனில் நின்று சனம் அந்த டிவி வாங்குறதுக்கோ அல்லது ஏதாவது ஒரு எலக்ட்ரானிக்ஸ் சாமானை வாங்குறதுக்கு இந்த குள்ளிக்குள்ளேயும் லைனில் நிற்கும் என்ன.
ஆமாம்
இந்த முறை அப்படியான ஒன்றை நாங்கள் காண இல்லை.
ஆமாம். ஆனால் சனம் ஒரு நாள் பூட்டு மூடப்பட்டிருந்த கடைகள் அடுத்த நாள் திறக்கின்ற பொழுது மக்கள் வந்து அதிகமாக வர்த்தக நிறுவனத்துக்கு வந்திருந்தார்கள்.
ம்.
ஆனால் வர்த்தக நிறுவனங்களில் வந்து குறிப்பாக பெஸ்ட் பை அல்லது வந்து கொஸ்கோ போன்ற இடத்திலே மக்கள் வெள்ளமாக இருந்தாலும் அங்கு ஒன்றும் பெரிதாக மலிவாக பொருட்கள் இல்லை.
மலிவாக. ஆனால் அதை விட இந்த முறை எலக்ட்ரானிக் என்ற பக்கத்தை விட சனம் இந்த குரோசரி சாமான் வாங்குற பக்கம் கூடுதலாக இருந்ததை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது.
ஆமாம், இருந்தது.
என்னென்னு சொன்னால் அந்த விலைவாசிகள்ன்ற தன்மை ஏறி இருக்கிற ஒரு தன்மை இருக்குது என்றதை நாங்கள் ஒத்துக்கொள்கிறோம். என்னென்னு சொன்னால் கனடா பொறுத்தவரையிலையும் இந்த அமெரிக்காவில் இருக்கிற இந்த தெராஃப் அது இந்த தன்மை கூடியிருக்கிறபடியால் வந்து சனம் வந்து மலிவில சில சாமான் போட போகிறாங்கன்றதில் எலக்ட்ரானிக்கை விட இந்த முறை பலசரக்கு சாமான் வேண்ட வந்த சனம் கூடவா இருந்தது.
ஆமாம். ஏனென்று சொன்னால் மக்கள் வந்து பணத்தை வீணடிப்பதிலே கொஞ்சம் கவனமாக இருக்கின்றார்கள்.
ம்.
குறிப்பாக வீடு விற்பனையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா இடமுமே வந்து வீடு விற்பனை குறைந்து இருக்கின்றது.
ம்.
ஒரு சிறிய அளவு பட்ஜெட்டான வீடுகள் வேகமாக விற்பனை ஆகின்றது, கூடின விலையானது போகவில்லை. அந்த வகையிலே நாங்கள் என்ன டிவி வாங்கலாம் என்று பார்ப்போமாக இருந்தால், நீங்கள் ஒரு டிவி வாங்கணும் என்று சொன்னால் சில அடிப்படையான விடயங்களை வந்து மனதில் கொள்ள வேண்டும்.
ம்.
டிவி முன்பில்லாத அளவுக்கு மிக மலிவாக இருக்கின்றது ஒன்று.
ம். ம்.
ஆனால் மலிவாக இருக்கின்றன என்றாலும் நீங்கள் ஒரு தொழில்நுட்பத்திலே ஆர்வமாக இருந்தீர்கள் என்று சொன்னால் சில விடயங்களை கணக்கில் வைத்துக்கொண்டு அதை வாங்க வேணும். குறிப்பாக வந்து ஒரு தொலைக்காட்சியில் ஒரு காட்சியை நீங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த காட்சி வந்து நல்ல ஒரு சிமூத்தாக போகின்றது என்று சொன்னால் அந்த தொழில்நுட்பத்தை சொல்லுவோம் வந்து, அதாவது ஸ்க்ரீனில் வந்து ஒரு காட்சியும் மாறுகின்ற பொழுது அது ஒரு சிமுத்தாக இருக்க வேணும் என்று சொன்னால், அல்லது கேம் விளையாடுகின்ற பொழுது தொலைக்காட்சியை கனெக்ட் பண்ணி நீங்கள் கேம் ப்ளே பண்ணுவீங்கன்னு சொன்னால் கூட, அல்லது ஸ்போர்ட்ஸ்கள் பார்க்கின்ற பொழுதும் அந்த ஒவ்வொரு காட்சிகளும் வேகமாக மாறுகின்ற பொழுது அது சிமூத்தாக போக வேணும் என்று சொன்னால் அதை சொல்வார்கள் ரீஃப்ரெஷ் ரேட் என்று. அப்போ விலை குறைஞ்ச தொலைக்காட்சியின் அந்த ரீஃப்ரெஷ் ரேட் வந்து 60 ஆக இருக்கும்.
ம். ம்.
சிநேகத்தில் அதுக்கு ஒரு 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 வித்தியாசமான சொற்பதத்தில் 120 என்று சொல்லி இருக்கும். ஆனால் நீங்கள் அதின் உண்மையான ஒரு ஸ்பெசிஃபிகேஷனை பார்ப்பீங்கன்னு சொன்னால் 60 என்று தான் இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு நல்ல ஒரு தொலைக்காட்சி எந்த பிராண்ட் என்றாலும் பிரச்சனை இல்லை. ஆனால் தொலைக்காட்சி தரமாக, அதாவது இந்த பிக்சர் குவாலிட்டியிலேருந்து ரீஃப்ரெஷ் ரேட் வந்து நல்லாக இருக்க வேணும்னு சொன்னால் அது 120 இருக்க வேண்டும்.
ம்
120 ஹெர்ட்ஸாக இருக்க வேண்டும். அது ஒரு முதலாவது நீங்கள் ஒரு தொலைக்காட்சி வாங்கினு பார்க்க வேண்டும். அடுத்தது வந்து தொழில்நுட்பம். அதான் வந்து மினி எல்இடி என்று இருக்கின்றது, ரெகுலராக எல்இடி இருக்கின்றது, கியூலெட் என்று சொல்வார்கள். அடுத்த தொழில்நுட்பத்தை ஓலெட் என்று சொல்வார்கள். அப்போ கியூலெட் தொழில்நுட்பத்தில் மினி எல்இடி என்றது இப்பொழுது கொஞ்சம் பிரபலமாக இருக்கின்றது. அந்த டைப்பான டிவி நீங்கள் எங்கே வாங்கணும்னு சொன்னால், நீங்கள் டிவி வைக்கிற இடம் வந்து ஒரு வெளிச்சம் கூடின இடமாக இருந்தால் நீங்கள் கியூலெட் இதில் வந்து சார்ந்த ஒரு தொலைக்காட்சியை வாங்கலாம்.
ம்
இல்லை நீங்கள் பேஸ்மெண்ட் போன்ற இடங்களில் இருட்டு பகுதியில் இருக்குன்னு சொன்னால் ஓலெட் தொலைக்காட்சியை வந்து எல்ஜி நிறுவனம் தான் அறிமுகப்படுத்தினது. இப்பொழுது மற்ற நிறுவனங்கள்லையும் வருகின்றது, சோனி, சாம்சங்லையும் வருகின்றது ஓலெட் தொலைக்காட்சிகள். அப்போ முதலாவது ரீஃப்ரெஷ் ரேட்டை கவனிக்க வேண்டும்.
ம்
மற்றது வந்து எந்த தொழில்நுட்பம் எங்கே நீங்கள் தொலைக்காட்சியை வைக்க போகிறீர்கள் என்று பார்க்க வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு 60 இன்ச் தொலைக்காட்சி வந்து $300 நீங்கள் வாங்கலாம்.
ம்
அதே 60 இன்ச் வந்து $1500க்கும் வாங்கலாம், $2000க்கும் வாங்கலாம்.
ம் ம்
அப்போ எங்கே அதன் விலை அடிப்படையாக இந்த ரீஃப்ரெஷ் வந்து 60 இருக்கிற தொலைக்காட்சிகள் அவ்வளவும் விலை குறைவாக தான் இருக்கும்.
ம் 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 வாங்கக்கூடிய மாதிரி.
$1000க்குள்ளே வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். கொஞ்சம் ரீஃப்ரெஷ் ரேட் கூடின தொலைக்காட்சிகள் வந்து $1000க்கு மேலே இருக்க பார்க்கும்.
ம்
அடுத்தது வந்து இப்போ எல்லா தொலைக்காட்சியும் இப்பொழுது ஸ்மார்ட் தொலைக்காட்சியாக வருகின்றது. இப்போ ஸ்மார்ட் தொலைக்காட்சியாக வருகின்ற சொன்னால் இப்போ எங்களோட மக்கள் வந்து எப்பவும் அந்த காலத்தில் சோனி தொலைக்காட்சியை வாங்கியிருப்பார்கள்.
ம்
கார் என்று சொன்னால் டொயோட்டா கெமரியை வச்சிருப்பார்கள் என்று மற்றவர்கள் ஒரு நகைச்சுவையாக சொல்வார்கள்.
ம்
தமிழாக்கள் என்று சொன்னால் இப்படித்தான் இதைத்தான் வாங்குவார்கள் என்று.
ம்
ஒரு வகையில் வந்து அது நீண்ட காலம் பாவிக்கக்கூடிய பொருளாக இருப்பதனால் வந்து தமிழ் மக்கள் புத்திசாலித்தனமாக நல்ல பொருட்களை வாங்கிக் கொள்வார்கள்.
தூரநோக்கு கொண்ட பார்வை.
தூர நோக்கத்தில் இப்போ அது சொல்வார்கள், அமெரிக்க வாகனங்களை வாங்குகின்ற பொழுது ஒரு 5 வருடத்திலே அது உங்களுக்கு காபேஜ், அதுக்கு பிறகு சரி வராது.
ம் ம்
ஜப்பான் மேக்கு வாகனங்களை வாங்குகின்ற பொழுது நீண்ட காலத்துக்கு பாவிக்கலாம். அதே தொழில்நோக்கம் இருந்தது. ஆனால் இப்போ நீங்கள் தொலைக்காட்சி வாங்குகின்ற பொழுது அந்த தொலைக்காட்சி இப்போ ஸ்மார்ட் தொலைக்காட்சியாக வருகின்ற பொழுது என்ன ஆப்ரேட்டிங் சிஸ்டம், அதாவது அந்த தொலைக்காட்சியை இயக்குற சாஃப்ட்வேர் இருக்குத்தானே. இப்போ நாங்கள் வந்து ஆப்பிளில் வந்து ஆப்பிளின் சாஃப்ட்வேரில் நாங்கள் வேண்டிய ஆப் ஸ்டோரில் போய் ஆப்பை டவுன்லோட் பண்ணுறோம்.
ம்
இதே வந்து இப்போ ஆண்ட்ராய்டு தொலைபேசிகள் என்று வையுங்களேன். குறிப்பாக ஆண்ட்ராய்டில் வந்து மிகவும் பிரபல பெற்ற தொலைபேசியை மேக் பண்ணுறது சாம்சங் நிறுவனம் வந்து.
ம்.
அது வந்து ஆண்ட்ராய்டில் வந்து நாங்கள் ப்ளே ஸ்டோரில் வந்து போய் ஆப்புகளை டவுன்லோட் பண்ணுறோம். அப்போ தொலைக்காட்சி என்று வருகின்ற பொழுது ஒவ்வொரு நிறுவனங்களும் அவர்களுடைய சாஃப்ட்வேர், அதாவது ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை உருவாக்கி வச்சிருக்கின்றார்கள். சொனி நிறுவனம் வந்து கூகுள் இந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை பாவித்து அவருடைய ஸ்மார்ட் தொலைக்காட்சியை வெளியிடுகின்றார்கள்.
ம்.
ஆனால் சாம்சங் நிறுவனம் அவருடைய சொந்த ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை உருவாக்கி அதற்கு ஆப்கள் அவைலபிளாக இருக்கின்றது. அதே மாதிரி எல்ஜி தன்னுடைய சொந்த ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை உருவாக்கி அதனூடாக ஆப்கள் அவைலபிளாக இருக்கின்றது. அதே மாதிரி சில தொலைக்காட்சி நிறுவனங்கள் ருக்கு என்ற ஒரு ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை அவருடைய தொலைக்காட்சியில் இன்ஸ்டால் பண்ணி அதனூடாக சில ஆப்கள் இருக்கின்றது.
ம்.
அப்போ நீங்கள் எல்லா விதமான ஆப்களையும் பாவிக்க வேணும் என்று சொன்னால் நீங்கள் வாங்குகின்ற தொலைக்காட்சி வந்து கூகுள் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தில் வாங்குகின்ற பொழுது கூகுளின் ப்ளே ஸ்டோர் சார்ந்த ஆப்கள் வந்து நிறைய உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ எந்த ஆப்பையும் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணலாம்.
ம்.
அப்போ அப்படி பார்ப்பீங்கன்னு சொன்னால் சோனி அல்லது வேறு நிறுவனங்கள் தயாரிக்கின்ற ஹைசென்ஸ் போன்ற நிறுவனங்கள் வந்து கூகுளின் ஆப்ரேட்டிங் சிஸ்டத்தை வைத்து தொலைக்காட்சியை வெளியிடுகின்றார்கள். நீங்கள் அதை பார்த்துக்கொள்ளலாம். இல்லை சாம்சங் நிறுவனத்தின் தொலைக்காட்சிகள் தான் உங்களுக்கு விருப்பம் என்று சொன்னால் அதைத்தான் வாங்க வேண்டும். அதில் உள்ள ஆப்களை தான் உங்களுக்கு அவைலபிளாக இருக்கும். அப்போ அது உங்களோட தேவைகளை பொறுத்து.
ம்.
அப்போ நீங்கள் எல்லா ஆப்பையும் இன்ஸ்டால் பண்ண வேணும் என்று சொன்னால் அதை இருக்க யோசிக்க வேணும் வாங்க முன்னம் வந்து.
ம். ம்.
அப்போ நீங்கள் வந்து ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்ன, இந்த ஸ்மார்ட் டிவின்ற ஆப்ரேட்டிங் சிஸ்டம் என்னவாக இருக்கணும்னு நீங்கள் யோசிக்க வேணும் ஒன்று. ப்ளஸ் வந்து என்ன தொழில்நுட்பம் உண்டு, எங்கே நீங்கள் அந்த தொலைக்காட்சியை வைக்க போகிறீங்கள் என்றால் கியூலெட் பாவிக்க போகிறீங்களா ஓலெட் பாவிக்க போகிறீங்களான்றதை பார்க்க வேண்டும். அடுத்தது ரீஃப்ரெஷ் ரேட்.
ம்.
உங்களுக்கு தரமாக, அதாவது சொல்லுவார்கள் கொக்கு நீண்ட நாள் வெயிட் பண்ணாலும் அதுக்கு சரியான மீனை வந்தால் தான் சாப்பிடுமென்ற மாதிரி நீங்கள் அவசரப்பட்டு தொலைக்காட்சியை வாங்கக்கூடாது.
ம்.
குறிப்பாக தொழில்நுட்பத்திலே ஒரு விடயம் இருக்கின்றது. எப்பொழுதும் நாங்கள் ஒரு மாடலை வாங்கினா பிறகு அடுத்த மாடலை பார்க்கின்ற பொழுது ஆசையாக இருக்கும், ஆசை இருக்கும்.
ஆசை வரும். அது எல்லாருக்கும்.
அப்போ நீங்கள் அதுக்கு முதல் உணர்ச்சி வசப்படாமல் சரியான தேர்வுகளை செய்து விலை குறைய வேணும் என்று சொன்னால் அது உங்களுக்கு ஏற்ற தொலைக்காட்சியை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு பார்த்து கொண்டிருக்க வேண்டும்.
ம்.
எப்பொழுது ப்ரைஸ் வந்து குறைகின்றது வாங்கலாம் என்று.
குறைவு.
எலக்ட்ரானிக்கை பொறுத்த வரைக்கும் அமெரிக்காண்ட டெரிஃப் வந்து பெரிய தாக்கத்தை கொண்டு வராது என்று சொன்னால் சைனால இருந்து தான் நேர கனடாவுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் வருகின்றது.
ம்.
அது அமெரிக்காலேருந்து வருவதில்லை. அப்போ கனடாவில் வந்து எலக்ட்ரானிக் வந்து கூடுதலான எலக்ட்ரானிக்கு சைனாலேருந்து வார நேரத்தில் வரிகள், அதாவது டெரிஃப் இல்லை கூடுதலான எலக்ட்ரானிக்கு.
ம். ம்.
அப்போ அமெரிக்காவில் தான் எலக்ட்ரானிக் விலை ஏறி இருக்கும் ஒழிய எங்களுக்கு விலை குறைவாக இருக்கும். ஆனால் மற்ற காரணங்கள்னால், அதாவது அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி சம்பந்தமான காரணங்களினால் மக்களிடம் பண குறைவு காரணமாக தொலைக்காட்சிகள் வாங்குவது குறைவாக இருக்கும்.
அடுத்த கேள்வி, மடிகணனி வாங்க போகிறோம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். மடிகணனிகள் என்ன வகையான விலை குறைப்புகள் இருந்தன இந்த முறை? ம்.
குறிப்பாக கேமிங் லேப்டாப்ஸ், கேமிங் டெஸ்க்டாப்ஸுகள் வந்து ஒரு பெஸ்ட் பையை பொறுத்த வரைக்கும் ஒரு $500 குறைத்திருந்தார்கள்.
ம்.
அப்போ அதை தவிர நீங்கள் பெரிய ஒரு இன்க்ரெடிபிளான ஒரு மலிவு விற்பனை என்று வரவில்லை.
ம்.
ஆனால் கொஞ்சம் விலை கூடின லேப்டாப்ஸ் டெஸ்க்டாப்புகள் வந்து விலை குறைவாக குறைக்கப்பட்டிருந்தது. அதாவது $1800 விற்கக்கூடியதை $1200 விற்கப்பட்டிருந்தது.
ம். ம்.
ஆனால் விலை குறைந்ததுகள் வந்து பெரிய அளவில் விலை குறையவில்லை.
குறையலை. இப்போ விலைகள் வந்து கூடி குறைஞ்சு கொண்டு போகுது. அப்போ இந்த ஜூஸ் பொருட்கள் மார்க்கெட்டில் இப்போ என்ன மாதிரி போய் கொண்டிருக்கு?
கம்ப்யூட்டரை நீங்கள் எடுத்துக்கொள்வீர்கள் என்று சொன்னால் ஒன்று வந்து கன்சியூமர், அதாவது வீட்டு தேவைக்காக பாவிக்கப்படுகின்ற கம்ப்யூட்டர்கள் இருக்கின்றது, அதாவது டெஸ்க்டாப் அல்லது லேப்டாப்ஸ்.
ம்.
இதே வியாபாரத்துக்கு பாவிக்கக்கூடிய கம்ப்யூட்டர்ஸ், லேப்டாப்ஸ் இருக்கின்றது. உங்களுக்கு இன்னும் இலவாக விளங்க வேணும் என்று சொன்னால், இப்போ ஒரு வங்கியில் வந்து ஒரு லேப்டாப்ஸ் இருக்கின்றது, ஒரு டெஸ்க்டாப் இருக்கின்றது.
ம். ம்.
எங்களோட வீட்டு ஒரு லேப்டாப் இருக்கின்றது, டெஸ்க்டாப் இருக்கின்றது. அப்போ ஒரு வங்கியில் வந்து ஒரு கம்ப்யூட்டரை வந்து ஒரே பழுதாகி கொண்டிருந்தால் அங்கே வேலை நடப்பதில் எல்லாம் பெரிய சிரமங்கள் இருக்கும்.
ம்.
அப்போ அந்த வியாபார நோக்கத்துக்காக வந்து ஒரே இப்போ HPO, Dello போன்ற நிறுவனங்கள் வீட்டு தேவைக்கண்டே கம்ப்யூட்டர்கள் செய்கின்றார்கள், வியாபாரத்துக்கண்டு கம்ப்யூட்டர்கள் செய்கின்றார்கள்.
ம்.
அப்போ நாங்கள் அந்த யூஸ்ட் கம்ப்யூட்டர் என்று வருகின்ற பொழுது இந்த வியாபாரத்துக்கான வந்த கம்ப்யூட்டர்களை வந்து ஒவ்வொரு 2-3 வருடங்களுக்கு வந்து மாற்றி விடுவார்கள்.
ம்.
2-3 வருடத்துக்காக மாற்றி விடுவார்கள். அப்போ மாற்றி விட்டு அந்த கம்ப்யூட்டர்கள் வந்து சந்தையில் வந்து மலிவாக வரும். அப்போ மலிவாக வருகின்ற பொழுது அதை நாங்கள் வாங்குகின்ற பொழுது உங்களுக்கு விலை குறைவாக இருக்கும்.
ம்.
ஒரு $300 $500க்கான விலையில வந்து தரமான கம்ப்யூட்டர்களை வாங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்போ உங்களுக்கு தரமாக இருக்கும். குறிப்பாக நீங்கள் ஒரு கம்ப்யூட்டரில் வந்து ஒரு அதன் மூளையிலேயே ஒரு 4 விதமான சீரீஸ் இருக்குது. அப்போ யூஸ்ட் லேப்டாப்ஸோ டெஸ்க்டாப் வந்து வியாபாரங்களில் வந்து ஒர்க் ஸ்டேஷன் இருக்கின்றது, ஒர்க் ஸ்டேஷன் லேப்டாப்ஸ் அல்லது வந்து ரெகுலர் லேப்டாப்ஸ் இருக்கின்றது. அதே வீட்டுக்கான லேப்டாப்ஸ் இருக்கின்றது. அப்போ நீங்கள் பாவித்த லேப்டாப் டெஸ்க்டாப்புகளை வாங்கி பாவிக்கின்ற பொழுது உங்களுக்கு பெரிய பண செலவு நீங்கள் தொழில்நுட்பத்தில் செலவழிக்க தேவையில்லை.
ம்.
தொழில்நுட்பம் வேகமாகவே ஒவ்வொரு வருடமும் வந்து மாறிக்கொண்டு வரும்.
ம்.
மாறிக்கொண்டு வருகின்ற பொழுது நீங்கள் வந்து அதற்காக தொடர்ச்சியாக பணத்தை செலவழிக்க தேவையில்லை.
ம்.
அப்போ நீங்கள் ஒரு பழைய யூஸ் பண்ண ஒரு 3 வருட பழைய ஒரு கம்ப்யூட்டர்களை வாங்குவது என்னை பொறுத்த வரைக்கும் சிறந்ததாக இருக்கும்.
ம்.
அதன் தரம், அதாவது வியாபாரத்துக்காக செய்யப்படுகின்ற கம்ப்யூட்டர்கள் வந்து அதனுடைய பாவனைகளும் தரமும் பிரச்சனைகள் வருவது மிக குறைவாக இருக்கும்.
ம்.
இதே வீட்டுக்கான கணனிகள் வந்து மிகவும் என்ன சொல்வது வந்து பிரச்சனைகள் ஹார்ட்வேர் ரிலேட்டட் இஷ்யூகள் வந்து வருவதற்கான சந்தர்ப்பம் நிறையவே இருக்கின்றது.
அடுத்த கேள்வி என்னென்னு சொன்னால், ஒரு கணனி வாங்க போகிறோம், பாக்ஸிங் வீக்கோ அல்லது இந்த கிறிஸ்மஸ் நாளை ஒட்டியோ அல்லது இந்த புது வருஷத்துலையோ எங்களுக்கு ஒரு கணனி ஒன்று தேவையாக இருக்குது. அப்போ நாங்கள் ஒரு கணனியை வாங்கக்குள்ள என்ன வகையான கணனியில் நாங்கள் வேண்டலாம் போய்?
அதாவது நீங்கள் லேப்டாப் இல்லை டெஸ்க்டாப் வாங்க போகும் பொழுது ஒரு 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 கம்ப்யூட்டர் ஒன்று நீங்கள் வாங்குகின்ற பொழுது ஒரு 2-3 விடயங்களை முக்கியமாக பார்க்க வேண்டும். உதாரணத்துக்கு வந்து எந்த வகையான மூளை இருக்கின்றது ஒரு கம்ப்யூட்டருக்கு, அடுத்தது எவ்வளவு மெமரி இருக்கின்றது, எவ்வளவு ஸ்டோரேஜ் அதாவது ஹார்ட் டிரைவின் கெப்பாசிட்டி என்னென்று பார்க்க வேண்டும்.
ம். ம்.
ஒவ்வொன்றுக்கும் அதாவது மூளை என்று நாங்கள் எடுக்கின்ற பொழுது அதற்கான அந்த மூளையில் வந்து பல வகை இருக்கின்றது. குறிப்பாக 2 நிறுவனங்கள் மூளையை தயாரிக்கின்றது. கணினிக்கான CPU என்று சொல்வோம், சென்ட்ரல் ப்ரோசஸிங் யூனிட் என்று சொல்வோம்.
அதுதான் மூளைன்னு சொல்கிறீங்களா?
ஓ, அதுதான் மூளை. மூளை என்ன செய்யும் என்று சொன்னால் நாங்கள் கொடுக்கின்ற வேலைகளை வேகமாக அதை வந்து செயல்படுத்தி அதை வேகமாக செய்து முடிப்பதற்கு உபயோகிக்கப்படுறது CPU. இப்போ சிபியூவை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் இன்டெல் அல்லது AMD நிறுவனம் தயாரிக்கின்றது.
ம்.
அதாவது மடிக்கணனி அல்லது உங்களுடைய டெஸ்க்டாப் கணனி பொறுத்த வரைக்கும் அதில் மிகவும் பிரபலமாக இருந்தது இன்டெல். ஆனால் இப்பொழுது AMD அவர்களை மிந்தி வந்து விட்டார்கள் கேமிங் தொழில்நுட்பத்தில் வந்து. என்றாலும் இன்டெலுக்கண்டும் மக்கள் இருக்கின்றார்கள். அப்போ இன்டெல்லில் எடுப்போம் என்று சொன்னால் i5, i7, இப்போ i9 ultra processor அப்படியெல்லாம் வந்துவிட்டது. ஆனால் ஒவ்வொரு ப்ரோசஸரையும் நீங்கள் செலக்ட் பண்ணுவீங்கன்னு சொன்னால் அதிலேயும் ஒவ்வொன்று இருக்கின்றது. ஹை பெர்ஃபார்மன்ஸ், இப்போ i5 ஓட ஒரு ப்ரோசஸரோட கணினியை வாங்குறோம்னு சொன்னால் அந்த ப்ரோசஸருடைய பேருக்கு முடிவில் வந்து எழுத்து இருக்கும். இப்போ ஏச் இருந்துச்சுன்னா ஹை பெர்ஃபார்மன்ஸ், அப்படி ஒவ்வொரு எழுத்துக்கள் இருக்கின்றது.
ம்.
ஒவ்வொரு ஒவ்வொரு எழுத்து இருக்கின்றது. லோ பேட்ரி, லோ பவர் எடுக்கக்கூடிய ப்ரோசஸர், ஹை பெர்ஃபார்மன்ஸ் ப்ரோசஸர், அல்லது வந்து இன்னும் சிலுவாக செயல்படக்கூடிய அடிப்படையாக பாயக்கூடிய ப்ரோசஸர் இருக்கின்றது. அதை வைத்துக்கொண்டு உங்களுடைய கணினியின் விலை குறையும்.
ம்.
இப்போ i5 இருக்கும், ஆனால் அதே i5 இன்னும் ஒன்று இருக்கும். ஆனால் இதுக்கும் அதுக்கும் என்ன வித்தியாசம்னா அந்த ப்ரோசஸர் பெர்ஃபார்மன்ஸில் வச்சு மாறுபடும்.
அதே போன்று ஒவ்வொரு ப்ரோசஸருக்கும் ஜெனரேஷன் என்று இருக்கின்றது. இப்பொழுது வந்து 14, 13 ஜெனரேஷன், 14 ஜெனரேஷன் தான் கூடுதலாக மக்கள் வாங்குகின்றார்கள். ஆனால் இப்பொழுது விண்டோஸ் 11ஐ பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணினி வந்து 8 ஜெனரேஷனுக்கு மேலே இருந்தால் தான், 8 அல்லது அதுக்கு மேலே இருந்தால் தான் உங்களுடைய விண்டோஸ் 11ஐ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது.
ம்
ஏன்னா விண்டோஸ் 10 வந்து உங்களுக்கு அக்டோபர் மாதத்திலிருந்து அதுக்கான அப்டேட்கள் வருவதை நிறுத்திவிட்டார்கள்.
ம்
இப்போ வியாபார நிறுவனங்களுக்கு 1 இயருக்கு அவர்கள் மாதம் பணம் செலுத்துகின்ற பொழுது அதுக்கு அப்டேட்டை கொடுக்க இருப்பதாக சொல்லப்படுகின்றது. ஆனால் பொதுவான பார்வையாளருக்கு வந்து பாவனையாளர்களுக்கு வந்து அப்டேட்டை நிறுத்தி விட்டார்கள்.
அது நோக்கி ம்
அப்போ நீங்கள் வந்து உங்களோட விண்டோஸை அப்கிரேட் பண்ண வேண்டும்.
ம்
அப்கிரேட் பண்ண போகின்ற பொழுது உங்களுடைய கணனி வந்து 8 ஜெனரேஷனுக்கு மேலே இருந்தால் தான் உங்களுடைய விண்டோஸ் 11ஐ இன்ஸ்டால் பண்ணதுக்கு சப்போர்ட் பண்ணுகின்றது முழுமையாக. இப்போ சில கணினிகளில் 6 ஜெனரேஷன் போன்றவைக்கு சப்போர்ட் பண்ணுகின்றது. ஆனால் அதில் சில சில கட்டுப்பாடுகள் இருக்கின்றது. அப்போ ஒரு கணினி வாங்குகின்ற பொழுது என்ன CPU எடுக்கிறீர்கள் என்று பார்க்க வேண்டும். அதில் என்ன சீரிஸ், என்ன டைப் ஆஃப் CPU என்று பார்க்க வேண்டும். அடுத்தது மெமரி. ஒரு கணினி வாங்குகின்ற பொழுது இப்பொழுது வந்து ஒரு 16 GB மெமரியாவது ஆக குறைஞ்ச இருக்க வேண்டும்.
ம் இருக்கணும்.
i5 அல்லது i7, i9 என்ன ப்ராசஸராகவும் இருந்தால் அடிப்படையாக தேவை. மெமரி வந்து 16 GBக்கு மேலே தேவை. அதே வந்து உங்களுக்கு ஹார்ட் டிரைவ், இப்போ ஹார்ட் டிரைவிலேயே வந்து இப்போ முந்தி வந்து ரெகுலர் ஹார்ட் டிரைவாக இருந்தது.
ம்
அடுத்ததாக வந்து இப்போ SSD, solid state drive, பிறகு வந்து அதிலேயும் சொலிட் ஸ்டேட் டிரைவிலேயும் பல தொழில்நுட்பங்கள் வந்துவிட்டது. அப்போ அந்த வகையிலையும் என்ன கெப்பாசிட்டி, 256ஆ, 512ஆ அல்லது 1 TBயா, அதில் உங்களோட ஹார்ட் டிரைவின் ஸ்பீட்டை பொறுத்தே விலை குறை.
ம் குறையும்.
அப்போ அதுகளை, அதாவது hard drive capacity, memory, CPU, இது மூன்று விடயங்களையும் பார்க்க வேண்டும். அதை தவிர்த்து சில பேர் சொல்வார்கள் HP நன்றது, டெல் நல்லது என்று.
ம் ம்
சில பேருக்கு HP நல்லதாக படும், சில பேருக்கு டெல் நல்லது படும், சில பேருக்கு வேறு வேறு பிராண்ட்கள் பிடிக்கும். ஆனால் ஒவ்வொரு பிராண்ட்லேயும் வந்து ஒவ்வொரு சீரீஸ் இருக்கின்றது. இப்போ காரில் வந்து ஒவ்வொரு பேஸ் மாடல், அதாவது அதுக்கு சார்ந்த மாடல் இருக்கின்றது போன்று இதுலேயும் வந்து உங்களுக்கு வந்து ஒவ்வொரு சீரீஸ் இருக்கின்றது.
ம் அவர் மூலம்
அதிலே அதன் விலை மாறுபடும். இப்போ டெல்லியில் வந்து லாட்டிடியூட் என்ற சீரீஸில் வந்து 3000ல் ஸ்டார்ட் பண்ணுறது என்ட்ரி லெவல், 5000ல் இடப்பகுதி, 7000 சீரீஸ் இருக்குது, 9000 சீரீஸ் இருக்குது.
ம் ம்
9000 series high end.
அப்போ அப்படி அதில் நாங்கள் நுட்பமாக பார்க்கின்ற பொழுது பல விடயங்களை பார்க்க முடியும். ஆகையால் மெமரி, CPU, hard drive இதை மனதில் வச்சு வாங்கினால் சரியாக இருக்கும்.
இதெல்லாம் பார்த்து நல்லது மக்களே, இதுவளவு நேரமும் நான் கேட்ட கேள்விகளுக்கு பதிலை வழங்கி உங்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, உங்களுக்கு ஏதாவது இது சம்பந்தமான ஏதாவது ஒரு சந்தேகம் இருக்குமா இருந்தால் கருத்தூட்டத்தில் தெரிவிங்கோ. அடுத்தடுத்த காணொலியில் அது சம்பந்தமான பதிலை வழங்க கான் தயாராக இருக்கிறார். அது தவிர உங்களுக்கு ஏதாவது தொழில்நுட்பம் சம்பந்தமான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் உங்களுக்கு காந்த தெரியும் எல்லாருக்கும். அதாவது மொன்றியலில் இருக்கிறார்களுக்கு காந்த தெரிஞ்சிருக்கும். அப்படி வெளிநாடுகளில் இருந்து நீங்கள் ஏதாவது இது சம்பந்தமாக தெரிஞ்சு கொள்ள போகிறீங்க அல்லது இது தொடர்பாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னு சொன்னால் கருத்தூட்டத்தில் நீங்கள் எழுதி கொள்ளுங்கோ. நான் அவர்கிட்ட அதுக்கான பதிலை கேட்டு உங்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். அல்லது அதற்கேற்ற மாதிரி நாங்கள் உங்களுக்கான காணொளிகளை கிழமை நாட்களில் அவரும் சரியான பிஸியாக இருக்கிறவர், இன்றைக்கு லீவு நாள் அந்தபடியாக அவரை பிடிச்சிக்கக்கூடிய மாதிரி இருந்தது. எனவே அப்படியான ஒரு லீவு நாளுக்கு அவருக்கு லீவ் வேண்டதே இல்லை. மொன்றியலில் பார்த்தீங்கன்னா தெரியும், எல்லா பக்கமும் என்ன தொழில்நுட்ப பிரச்சனை என்றாலும் உங்களோட வீடுகளில் வந்து அதை சீர் செய்கின்ற ஒரு வேலையை அவர் செய்து கொண்டிருப்பார். அதுக்காக அவருக்கு டைம் என்றதே சரியான கஷ்டம். அப்படி இருக்கிற நேரத்தில் நான் கேட்டதுக்கு நாங்கள் இவ்வளவு நேரம் இருந்து இந்த பதிலை வழங்கியிருக்கிறார். இது சம்பந்தமான உங்களது கேள்விகள் இருந்தால் தாராளமாக கருத்தூட்டத்தில் எழுதுங்கோ, நான் பதில் தர தயாராக இருக்கிறேன். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி காந்த்.
நன்றி, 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 வணக்கம்.
நன்றி, மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.